ஒரு தலைமை பண்பு, இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கம், இந்த இயக்கத்தை தோற்றுவித்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அவர்கள் மிகச்சிறந்த ஆளுமை மிக்க, மக்கள் செல்வாக்கு மிக்க, நூறு சதவீத தொண்டர்களின் நிர்வாகிகளின் ஆதரவு பெற்ற அந்த தலைவர்களே எல்லோரையும் மதித்தார்கள், அரவணைத்தார்கள். ஒரு சாதாரண தொண்டர் வணக்கம் செஞ்சால் கூட வணக்கம் சொல்லுவாங்க, விசாரிப்பார்கள். ஒரு கட்சி நிர்வாகி வந்து விட்டால் அவரை வந்து அருகிலே அழைத்து விசாரிப்பது என்னென்னு, அவருடைய கட்சி நிலவரம், குடும்ப நிலவரம், இதையெல்லாம் கேட்பார்கள். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணுகுமுறை அப்படி இல்லை என்பதை உணர்ந்து இதை செய்கிறார். நம்ம பொது வெளிகளில் அவருடைய நடவடிக்கைகளை கூட பார்ப்போம். ஒரு தலைமை பண்பு உள்ளவரா அப்படிங்கிறத வெளிப்படையாக நாம் பார்ப்போமே. அதுலேயே கூட ஒரு பிரதான ஒருங்கிணைப்பாளர் ஒரு பொதுக்குழு கூட்டத்துக்கு வர்றாரு. அங்கே பாட்டில் அடிக்கிறாங்க, அனாவசியமாக அவரை பேசுகிறாங்க. இணை ஒருங்கிணைப்பாளர் அங்கே தான் இருக்கார். அது வரையிலும் ஒருங்கிணைப்பாளர் தானே அவர். எழுந்து அந்த மைக்கில் இது மாதிரியெல்லாம் அநாகரிகமாக நடந்துக்க வேண்டாம், அவர் கட்சியினுடைய மூத்த தலைவர், அவர் தான் பிரதான ஒருங்கிணைப்பாளர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய. ஒரு வார்த்தை சொன்னாரா? சொல்லலை.